ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த பன்னிரெண்டு ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், பன்னிரெண்டு மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன மூணு நாள் நாலு நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு நாலு நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். Eight zero seven two zero four six four six seven இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. சில பேர் சொல்லுவாங்க, இவர் உங்களுக்கு பாதகாதிபதி, ஸோ லாபத்தை எப்படி கொடுப்பார்? எப்போவுமே இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி இதெல்லாம் வந்து லக்னத்தை வச்சு தான் ஆக்சுவலாக சொல்லணும். அதேமாரி சர ராசின்னு சொல்லலாம், சர லக்னம்னு சொல்லலாம். சில விஷயங்கள் சில விஷயங்களாக சொன்னால் தான் நல்லது. அந்த வகையில் லாபாதிபதி சூரிய பகவான் கண்டிப்பாக லாபத்தைத்தான் கொடுப்பார். லக்னத்தை வச்சு தான், விஷசூன்ய ராசிகளை வச்சு தான் சொல்கிறது மற்ற இடம். அப்போ இந்த லாபாதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல இருந்தார். தனவரவு ஓரளவிற்கு திருப்திகரமாக இருந்தது. நல்லா கவனிங்க, திருப்திகரமாக உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யும் விதத்தில் இருந்தது. நமக்கு ஆயிரம் தேவைகள் இருக்கும், எதையுமே நம்ம ஆசைப்படலாம், தப்பே கிடையாது. பேராசைப்படக்கூடாது, அதுதான் சொல்கிறது. அப்போ நம்மளோட தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் இருந்தது. அதேமாதிரி வாக்குறுதிகள், துலாம் ராசி என்பவர்கள் வாக்குறுதிகளை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிடுவீங்க. கொடுக்கத்தான் மாட்டீங்க, ஆனால் கொடுத்துட்டீங்கன்னா முடிச்சிடுவீங்க. அந்த மாதிரி அதுமாதிரி குடும்பத்துக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் பர்சன் துலாம் ராசி. அப்போ குடும்பத்திற்கு தேவையான சில வேலைகளெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, லாபாதிபதி சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதம். ஏன்னா உங்களோட முயற்சிகள் இப்போ வெற்றி அடைய போகிறது. நல்லா கவனிங்க, முயற்சிகள், முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி எடுங்க, வெற்றி கிடைக்கும். உடன்பிறப்புகளின் வழியில் அனுகூலம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள் இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு வித முன்னேற்றம், தைரியமாக சில வேலைகளை செய்வீங்க, அதனாலே ஒரு முன்னேற்றம். தொழில் வியாபாரத்தை அதிரடியான திட்டங்கள், இப்படித்தான் அப்படித்தான் முடிவு எடுப்பீங்க. கண்டிப்பாக ஒரு உத்வேகம், உயர்ச்சி கண்டிப்பாக கண் உங்களுக்கு உண்டு. அதேமாதிரி உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா கேதுங்கும்போது ஞானத்தை கொடுப்பார். இந்த பார்த்தீங்கன்னாலே சாதாரணமாக அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்பீங்க. கரெக்டாக கொஞ்சம் வித்தியாசமாக தான் யோசிப்பீங்க, இப்படி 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 இப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு விதத்துலையும் நீங்கள் ஞானத்தை அடைவீர்கள். இது வல்லடா வாழ்க்கை, பற்றோடு பற்றற்று இரு.
அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்போ இந்த கேதுவின் மூல நட்சத்திர காலில் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஞானம் வரும். அந்த ஞானம் எப்படி வருதுன்னு தெரியாது, எந்த மூலமாக எப்படி என்ன ஏதுன்னு. அதனால் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும், உடல் ஆரோக்கியம் எல்லாத்துலேயும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கும். இருந்தாலும் உங்களோட முயற்சிகள் அருமையாக நிறைவேறும். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணார். போங்கய்யா, இந்த காலகட்டத்தை எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான திருப்பங்கள், அருமையான திருப்பங்கள் உங்களை தேடி வரும். இருபத்தெட்டு பன்னெண்டுலேருந்து ஒம்பது ஒன்று மாத ஆரம்பத்திலே, அந்த வருட ஆரம்பம் இந்த ஜனவரியில் வரும்போதே பிரமாதமான ஒரு இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உருவாகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். மனதில் ஒருவித தெளிவு கிடைக்கும். சந்தோஷம், பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வீட்டுக்கு வாங்கணுங்கிற ஒரு திட்டம் கண்டிப்பாக நிறைவேறும். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் லாபாதிபதி சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். உங்களுக்கு லாபங்கள் குவியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். லாபங்கள் எப்படி கிடைக்கும்? முயற்சி, செய்வினை, வெற்றி. முயற்சி எடுக்கணும், அந்த முயற்சியை செய்வினையாக்கணும், அதுக்கப்புறம் அது வெற்றி அடையும், லாபம். ஸோ கண்டிப்பாக தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே லாபமாக நடக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, சாதாரண பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம அந்த ராசியில தான், துலாம் ராசியில தான் சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இடம் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடம், குருவின் வீட்டில் இருக்கிறார். அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நவதானியம் கொண்டு போய் நவ கிரகங்களில் உள்ள அத்தனை பேருக்கும் அப்படியே இந்த நவதானியம் தானம் கொடுங்க. அப்படியே கொண்டு போய் வச்சிருங்க. கடையிலெல்லாம் கிடைக்கிறது நவதானியம், எல்லாத்துலேயும் சின்ன சின்ன பேக்கெட் இப்போ தான் அழகாக போட்டு கொடுக்குறாங்க. நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கிறது. கொண்டு போய் அப்படியே கொடுத்துருங்க. அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் லாபாதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் முயற்சிகளை முன்னேற்றம் அடைய வைத்து ஒரு உயர்வினை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.